நம்முடைய எண்ணத்திற்கும் நோக்கத்திற்கும் தகுந்தாற் போல அந்த பகவான் படியளத்து கொண்டிருக்கிறான். உங்க எண்ணம் எப்படி இருக்கு, உங்க நோக்கம் எப்படி இருக்கு, உங்க செயல் எப்படி இருக்கு, ஒரு சிந்தனை எப்படி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு உண்டான தேவைகள் நடந்து கொண்டிருக்கும். அது கூட இப்போ கரண்டா நடக்கிறத வச்சு எந்த விதமான முடிவுக்கும் யார் மேலேயும் நம்ம வரவே கூடாது. இது இவ்வளவுதான், இதுதான் அப்படின்னு வர முடியாது, ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. அந்த படத்துல அவருக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த டைம், அந்த பிலிம்ல, அந்த சினிமால நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு கஷ்டமான காலகட்டமாக இருக்கலாம், இல்ல ஒரு நிறைவான காலகட்டமாக இருக்கலாம். எந்த மாதிரியான காலகட்டமாக இருந்தாலும் கூட அதை வைத்து நாம் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. ஏன்னு கேட்டா வாழ்க்கையில அடுத்த சீன் எப்படி மாறும்னே தெரியாது. இந்த சீன்ல ஜீரோவா இருந்த ஒரு ஹீரோவா மாறிடலாம், ஹீரோவா இருந்த ஒரு ஜீரோவா மாறிடலாம். இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய இயக்குனர் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அவரை பிரார்த்தனை செய்து நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எந்த காட்சியிலே யார் வர வேண்டும், எந்த காட்சியிலே நீ அமர வேண்டும், இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஓர் இடத்தில் இருந்தாலும் சரி, வேறு இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் அவர் மீது வைத்த பக்திக்கு உகந்தது உங்களை நிச்சயமாக தேடி வரும்.